Hi friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே சம அளவில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பருப்பு ஒரு வாழைப்பூக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு கூடையே காரத்துக்கு 5லேருந்து 6 வரமிளகா சேர்த்துக்கோங்க. காம்புகளை நீக்காமல் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா ஊறுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகிருச்சு. இப்போ நம்ம மிளகாய் வத்தல் காம்புகளெல்லாம் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பையும் வத்தலையும் அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியை நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பையும் மைய அரைச்சிடாமல் கொஞ்சமாக நீங்கள் வடை பக்குவத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். நம்ம ஊற வச்சிருந்த மிளகாய் வத்தல், அதுக்கப்புறம் பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயை பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பை இது கூட சேர்த்துக்க போகிறோம். இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு கடாயிலையோ வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பை நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாய் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் நார்மலாக தண்ணி ஊற்றி மேலே இருக்கிற பிளேட்டில் நீங்கள் அந்த பருப்புகளை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான மெத்தடில் கூட பண்ணலாம். ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வளையம் இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த வளையத்து மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கிண்ணத்தை வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. அப்படி இந்த வளையமும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கட்டோரா எடுத்துக்கோங்க. அதை கவுத்தி வச்சு அதுக்கு மேலே இந்த தட்டை வச்சுக்கலாம். இப்போது வளையத்து மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிளேட்டும் வச்சு ஒரு மூடி போட்டு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பு குக் ஆகிட்டு இருக்க டைமில் நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி கழுவின தண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மோர் கலந்து தண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இதுக்கு அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் ரவுண்ட் நம்ம அரிசி கழுவுற தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அதில் ஏதாவது தூசி ஏதாவது இருக்கும். செகண்ட் டைம் அரிசி கழுவின தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பூ நம்ம எப்போதுமே கட் பண்ணி வச்சதும் கருக்க ஆரம்பிக்கும். கட் பண்ணி வச்சதும் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொரியல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த வகையான பொரியலாக இருந்தாலும் நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா சோம்பு பொரிஞ்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொரியலுக்கு நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் அளவு வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு அரைக்கும் போது உப்பு எதுவும் சேர்க்கலை, அதனால் ரெண்டுத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ நம்ம உப்பு சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வாழைப்பூவில் தண்ணி எதுவும் சேர்க்காமையே குக் ஆகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கு. வாழைப்பூ நல்லா வேகிறதுக்காக இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக டீ குடிக்கிற டம்ளரில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. 100 ml தண்ணி அளவில் இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பாருங்கள். தண்ணி எதுவும் வற்றாமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வற்ற விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டு தண்ணி இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு போதும். வாழைப்பூ நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம் வாழைப்பூ கூட. பருப்போட சூடு ஆறினதும் இந்த மாதிரி கைகளில் நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைப்பூ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வாழைப்பூவை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க, ரொம்பையும் உடம்புக்கு நல்லது. மறுநாள் வாழைப்பூ பண்ண போகிறீங்கன்னா முதல் நாளே வாழைப்பூவை ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நரம்புகள் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் நாளே ஃப்ரீயாக இருக்கும்போது ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், பருப்பு போட்டு சூப்பரான வாழைப்பூ பொரியல் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறது, வாழைப்பூ வடை இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் பூ சேர்க்குறனால ஃப்ளேவர் வந்துட்டு துவர்ப்பு தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.